வணக்கம். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து ரூமியின் வைரங்கள் தொடர் காணொளியில் நாம் சந்தித்து வருகின்றோம். இன்று 6வது நாள். இந்த காணொளியில் ரூமியின் வைரங்கள் புத்தகத்திலிருந்து ரமீஸ் பிலாலி தேர்வு செய்து மொழிபெயர்த்திருக்கும் சூஃபி கவிதைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சீர்மை பதிப்பகம் இந்த புத்தகத்தை வெளியீடு செய்திருக்கின்றார்கள். இன்றைய ரூமியின் வைரங்களுக்கு நாம் செல்வதற்கு முன்பாக வழக்கமான ஒரு விளம்பர இடைவேளை. உங்களுக்கு தேவையான புத்தகங்களை நீங்கள் வாங்குவதற்கு நமது ButhagaSiragugal புத்தக கடையை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான, நீங்கள் தேடும், உங்களை தேடும் புத்தகங்களை நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் நாம் வாசித்த புத்தகங்களையொட்டி ஒரு கலந்துரையாடலையும் ஏற்பாடு செய்து நடத்தி வருகின்றோம். நீங்களும் அதில் பங்கெடுக்கலாம். இப்பொழுது ரூமியின் வைரங்கள் சூஃபி கவிதைகளுக்கு நாம் செல்வோம். இந்த கவிஞர்கள்ட்ட ஒன்று இருக்கு. அவங்க நம்முடைய மனசை புரிஞ்சவங்களா இருப்பாங்க, நமக்கு தேவையானதை சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க, நம்முடைய கண்ணீரை துடைப்பவங்களா இருப்பாங்க, நமக்கு ஆறுதலை கொடுக்கறவங்களா இருப்பாங்க. இப்படி எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா? நாம அப்படியான ஆட்களை நாம் தான் சரியாக தேடி கண்டறிய வேண்டியது இருக்கு. ஆரம்பத்தில் அது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நல்ல கவிஞர்களையும் நல்ல கவிதைகளையும் கவித்துவங்களையும் தேடி கண்டறிவது சிரமம்தான். அது இன்றைய காலகட்டத்தில் 4 வரிகளுக்கு கீழே 3 புள்ளி ஒரு ஆச்சரியக்குறி போட்டு அது கவிதை அப்படின்னு எழுதியவங்களும் சொல்கிறாங்க, அவங்களுடைய நண்பர்களும் அதை சொல்லிக்கிறாங்க. இப்படியான காலகட்டத்தில் நல்ல கவிதைகளையும் நல்ல கவிஞர்களையும் அடையாளம் காண வேண்டியது நம் கடமை. அதில் இருக்கிறத ஒரு சிரமம்தான். அந்த சிரமத்தை எப்படி கடந்து போகிறதுன்னா தொடர்ந்து வாசிப்பது தான் அந்த சிரமத்தை கடந்து போவதற்கான ஒரே வழி. ஒரு கவிதை, இரு கவிதை உங்களை ஏமாற்றலாம். தொடர்ந்து எல்லா கவிதைகளையுமே உங்களை ஏமாற்றாது. தொடர்ந்து நம்ம வாசிக்க ஆரம்பித்த பிறகு, நல்ல கவிதைகளை வாசிக்க ஆரம்பித்த பிறகு, அந்த கவி நயத்தை, அந்த கவித்துவத்தை நாம் புரிந்து கொண்ட பிறகு, எது பாடல், எது வசனம், எது கவிதை, எது கவி அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். அந்த வகையில் இன்றும் கூட பல மூத்த படைப்பாளிகள் இந்த மௌலானா ரூமி மாதிரி தமிழ் மொழியிலையும் இருக்காங்க. அவங்க இல்லாமல் போனதுக்கு அப்புறமா கூட அவங்களுடைய எழுத்துகள் இன்றளவும் நம்மோடு பயணித்துக்கிட்டே இருக்கு. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு கவிதை புத்தகத்தை வாங்குங்க, வாசிங்க.
நீங்க வாசிச்சதுக்கு அப்புறமா அந்த கவிதை உங்களுக்கு என்னவாக இருக்கிறது, என்னவாக தெரிந்தது, அதை உங்கள் புத்தகத்திலேயே சிறு குறிப்பாக எழுதுங்க. இந்த கவிதை எனக்கு புரிந்தது, இந்த கவிதை எனக்கு புரியல, இந்த கவிதையில் இந்த வரி நல்லா இருக்கு, இந்த வரி எனக்கு விளங்கல, ஒருவேளை இதை இவர் சொல்லுவாரோ அப்படின்னு நீங்க முதல்ல நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை அந்த புத்தகத்தில் குறிப்பாக எழுதி, பிறகு உங்களைப் போலவே வாசிப்பில், குறிப்பாக கவிதை வாசிப்பில் ஆர்வமும் ஈடுபாடும் உள்ளவர்களோடு அந்த கவிதை குறித்து ஒரு கலந்துரையாடல் செய்யுங்க. அப்ப பாருங்களேன், நாம் புரிந்து கொண்ட அந்த கவிதை நமக்கு இன்னொரு புரிதலை கொடுக்கும். இந்த கவிதையை பாருங்க. மௌலானா ரூமி, அந்த மகாகவி என்ன சொல்லியிருக்காருன்னு, ஒவ்வொரு தேய்ப்பிற்கும் எரிச்சல் அடைகிறாயெனில் எப்படி மெருகேறுவாய் நீ? ஒவ்வொரு தேய்ப்பிற்கும் எரிச்சல் அடைகிறாயெனில் எப்படி மெருகேறுவாய் நீ? இந்த சொல்லுவாங்க இல்லையா, ஒரு வைரத்தை உருவாக்க அதுக்கு அவ்வளோ அழுத்தத்தை கொடுக்கணும், அவ்வளோ ப்ரெஷரை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம மேலே திணிக்கிற இந்த சூழல், இந்த சில மனிதர்கள், நம்முடைய நிலை, சுற்றம் எல்லாமே நமக்கு கொடுக்குற இந்த அழுத்தம் இருக்கு இல்லையா, இந்த அழுத்தத்தை நம்மளால் தாங்கிக்க முடியலன்னா நாம் எப்படி மெருகேறுவோம், அல்லது நாம் எப்படி இந்த உலகத்தை புரிஞ்சுக்க போகிறோம், குறிப்பாக நாம் எப்படி நம்மை புரிஞ்சுக்க போகிறோம். ஐயோ எனக்கு வலிக்குது, இவங்க இவ்வளோ அழுத்தங்கள் எனக்கு கொடுக்குறாங்க, எனக்கு மண்டை வெடிச்சிடும் போல இருக்குன்னு புலம்பாம அதிலிருந்து எப்படி மீண்டு வர்றது? நாம் அதிலிருந்து மீண்டு வருவதாக இருந்தாலும் கூட முதலில் அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இங்க முக்கியமான விஷயம். ஒவ்வொரு தேய்ப்பிற்கும், ஒவ்வொரு உரசலுக்கும், ஒவ்வொரு சொல்லுக்கும், ஒவ்வொரு தீண்டலுக்கும், ஒவ்வொரு திட்டுக்கும், ஒவ்வொரு கோபத்துக்கும், ஒவ்வொரு அவமானத்துக்குமே நீங்க நொந்து நூலாய் கிடந்தோம்னா நம்ம எப்படி நம்முடைய ஆற்றலை விஸ்பூர்வமாக்கி வெளியே கொண்டு வர போறோம்? அது ஒரு மூலையில நம்மளை முடக்கி வச்சிடாதா? அதுதான் மௌலானா ரூமி இப்படியாக சொல்றாருங்க. ஒவ்வொரு தேய்ப்பிற்கும் எரிச்சல் அடைகிறாய் எனில் எப்படி மெருகேறுவாய்ன்னு கேட்கிறாரு. யோசிச்சு பாருங்க. அடுத்ததாக ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய வேலையை யார் செய்கிறாங்களோ இல்லையோ, கவிஞர்கள் காலங்காலமாக செய்கிறாங்க, படைப்பாளிகள் செய்கிறாங்க, கலைஞர்கள் செய்கிறாங்க. இதோ, ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதே என் அருமை இதயமே, உன் பார்வைக்கு அப்பால் மறைந்துள்ளன அதிசயங்கள் ஆயிரம். ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதே என் அருமை இதயமே, உன் பார்வைக்கு அப்பால் மறைந்துள்ளன அதிசயங்கள் ஆயிரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாம் இன்னொருத்தர்கிட்ட உதவி கேட்டோ அல்லது இன்னொரு இடத்துல ஒரு எதிர்பார்ப்பு கேட்டோ அவங்கனால இது நமக்கு செய்ய முடியும்ன்ட்டு அவங்க வீட்டுக்கு வாச கதவை தட்டிக்கிட்டே இருக்கும். அந்த கதவு திறந்ததுக்கு அப்புறமா நமக்கு தெரியுது, நாம் இதுவரை அந்த உள்ளே இருந்து தான் வெளியே போகிறதுக்கான கதவை தட்டிக்கிட்டு இருந்தோன்னு சொல்லிட்டு. ஆக அப்படியான ஒரு கவிதையை இவர் இப்படி சொல்லியிருக்காரு பாருங்க. தட்டி கொண்டே இரு, உள்ளிருக்கும் ஆனந்தம் ஜன்னல் திறந்து மெதுவா எட்டி பார்க்கும் வெளியே யாரது என்று. இப்போ அந்த கதவு திறக்கும் போது தான் நமக்கு தெரியும் நாம எவ்வளோ பெரிய ஆற்றல் உள்ளவராக இருக்கும்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, கதவை தட்டுக்கிட்டு இருக்கோம், அந்த கதவுக்குள்ளேயே நாம இருக்கோன்ற அதுக்கு ஏற்ற இன்னொரு கவிதை இருக்கும். ஸோ இந்த கவிதை என்னவாக இருக்கு? தட்டிக்கொண்டே இரு, உள்ளிருக்கும் ஆனந்தம் ஜன்னல் திறந்து மெதுவாக எட்டி பார்க்கும் வெளியே யாரது என்று. கடைசி வரைக்கும் நம்ம முயற்சி செய்துக்கிட்டே தான் இருக்க வேண்டியதாக இருக்கு. முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி முயற்சி திருவினையாக்கும். அதை இவரும் இவரோட பாணியில சொல்றாரு. அந்த கதவை, வெற்றி என்னும் கதவை தொடர்ந்து தட்டிக்கிட்டே இரு. ஒரு நாள் என்றாவது ஒரு நாள், நிச்சயமாக ஒரு நாள் உள்ள இருந்து அந்த வெற்றி கதவை திறந்து, யார் அவன் இவ்வளோ நாளா இவ்வளோ வருஷமா இவ்வளோ தொடர்ந்து தட்டிக்கிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு அது யார் அவன்னு அந்த வெற்றியை திறந்து பார்க்கும். கபார்னத்தை நம்ம பிடிச்சிக்கலாம். ஆக என்றும் முயற்சி செய்வதையும் அந்த கதவை, வெற்றியின் கதவை தட்டுவதையும் நிறுத்தவே கூடாதுங்க. ரூமியின் கவிதைகளை பொறுத்தவரையில் இன்றைய காலத்தோடு அதை வைத்து பேசுவதற்கும் ஏதுவான கவிதையாகத்தான் அவர் நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்காரு. நீங்கள் தர்மதுரை படம் பார்த்தீங்களா? அதில் கதாநாயகனுக்கு முதல்ல ஒரு காதல் இருக்கும். அந்த காதல் இல்லாமல் போயிடும். அந்த வலி வேதனையில் ஊரை விட்டே போயிடுவார். அதன் பிறகு இன்னொரு துணை கிடைக்கும். தான் எதிர்பார்த்த காதலை அந்த இடத்துல அவர் அடைவார். இந்த விஷயம் இருக்கு இல்லையா, இது அப்படியே ஒரு கவிதையில் நம்மால் சொல்ல முடியுமா? அது மட்டும் இல்லை, அதை காதல் என்ற இடத்தில் மட்டும் வைக்காமல் இறை காதலாகவும் வேறு ஒரு இன்பமாகவும் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் அப்படின்ற வார்த்தையை அந்த இடத்துல வைக்க முடியுமா? இதோ, கவலைப்படாதே, நீ இழக்கும் எதுவும் வேறொரு வடிவில் வந்து சேர்கிறது உன்னை. கவலைப்படாதே, நீ இழக்கும் எதுவும் வேறொரு வடிவில் வந்து சேர்கிறது உன்னை. நாம் இழந்துட்டு தான் நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
எல்லாமே இன்னொரு வடிவா நமக்கு வந்து சேருது. அது அப்படியே வரல. அந்த தர்மதுரை படத்தை பத்தி சொன்னேன் இல்லையா? முதல்ல இருக்கிற கதாநாயகி வேற, அதுக்கப்புறமா வர கதாநாயகி வேற. ஆனா ஒரே வடிவில் வரல. அந்த இடத்துக்கு ஏன் அழுத்தம் கொடுக்குறாரு? ஒரே வடிவில் வரல, ஆனா அந்த தன்மையிலாக வரும். காதல் அப்படின்றது தான் தேவை அந்த நாயகனுக்கு, அந்த காதலாக வரும். ஆக தொடர்ந்து முயற்சிக்கிறதும் இழந்ததை நினைச்சு வருந்தாம இருக்கிறது தான் நமக்கு தேவை. இதுவரையில் ரூமியின் வைரங்கள் தொடர் காணொலியில் ரூமியின் வைரங்கள் புத்தகத்திலிருந்து கவிதைகளை பார்த்து கொண்டிருந்தோம். இது 6வது நாள். நாளை இன்னும் சில ரூமியின் வைரங்களோடு நாம் சந்திக்கலாம். இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்குவதற்கு நமது ButhagaSiragugal புத்தக கடையை நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். இந்த வேளையில் உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நான் தயாஜி. நன்றி, வணக்கம். நாளைய ரூமியின் வைரங்களில் நாம் சந்திக்கலாம்.